North, east, west and south. நீங்க புரிதலுக்காக உங்களுக்கு சில விஷயங்கள் வந்து பயன்படுத்திட்டு அப்புறமா நம்ம போலாம். இது வந்து சவுத் வெஸ்ட், ராகு அதிபதி, செவ்வாய் அதிபதி, சுக்கிரன் அதிபதி, இந்த இடத்துக்கு சூரியன் அதிபதி, குரு அதிபதி, புதன் அதிபதி, சந்திரன், கேது, சனி அதிபதி. இது ஏற்கனவே நான் உங்களுக்கு பாடத்துல சொல்லப்பட்ட விஷயம்தான். இப்போ உங்களுக்கு ஜோதிடத்துக்குள்ள வர்றேங்க. செவ்வாய், ராகு இவர்கள் இல்லாமல் விபத்து கிடையாது. செவ்வாயும் ராகுவும் இல்லாமல் விபத்து கிடையவே கிடையாது. அதே மாதிரி செவ்வாய் சனி இணைவு, சனி செவ்வாய் இணைவு, எந்த ரூபத்தில் வேணா மல்டி காம்பினேஷன் போட்டுக்கோங்க. செவ்வாய் ராகு பார்த்த மாதிரி செவ்வாய் சனி ராகு, இந்த மாதிரி எந்த காம்பினேஷன் வந்தாலும் சரி, சனி செவ்வாய், செவ்வாய் சனி, செவ்வாய் ராகு, இந்த மாதிரி என்ன காம்பினேஷன் வந்தாலும் சரி, இது மரணம் அப்படின்னுங்கிறதுக்கான இடம். மரணம் இந்த சவுத் வெஸ்ட் பொறுத்த வரைக்கும் மரணம் அப்படிங்கிறதுக்கு மாயை அப்படிங்கிறதுக்கு காரணம், இதுவும் மரணத்திற்கான காரணம். இதுல உங்களுக்கு தெரியும் ஆயுள் காரகன் அப்படின்னு தெரியும், ஆயுள் அதிபதியான தெரியும். சோ இப்ப இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா விபத்துனாலே ராகு இல்லாம இல்ல, ராகு வந்து செவ்வாயோடையோ சனியோடையோ செவ்வாய் சனியோடையோ இணைகிற ஒரு ஜாதகருக்கு விபத்து நடக்குங்கிறது நம்ம ஏற்கனவே பாடங்கள்ல நிறைய முறை படிச்சிருப்போம். இப்ப இந்த இந்த சூழ்நிலைகளை நீங்க நல்லா பாருங்க. இங்க சூரியன் உயிரை கொடுப்பவர், குரு அடுத்த வளர்ச்சி, அடுத்த சந்ததி வளர்ச்சி, புதன். சோ இந்த உயிர் அடுத்த கட்டத்துக்கு அறிவோட வாழக்கூடிய வாய்ப்பை சொல்லுது. இது குடும்பமா இருக்கக்கூடிய இணைவுகளை சொல்லுது. இப்ப இதெல்லாமே வந்து பாத்துட்டீங்கன்னா சில விஷயங்கள் ஒரு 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 நோக்கத்தோட பயணிக்கிற ஒரு லாஜிக் கான்வர்சேஷன்ஸ் நடக்கிறத நம்ம புரிஞ்சுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. அப்ப இந்த இடத்துல வந்து வாஸ்துக்கு என்ன பங்களிப்பு அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல நடக்கக்கூடிய சம்பவம். நான் என்னங்கிறேன்னா, சாதாரண சம்பவங்கள் என்பது வேற, அசாதாரணமான சம்பவங்கள். சாதாரணமான சம்பவம் ஒரு ஸ்கிட் ஆகிறோம், ஒரு சின்ன தையல் போடுறோம், லேசா பிராக்சர் நடக்குது, இதெல்லாம் ஒரு சாதாரண சம்பவங்கள். சோ மரணம்ங்கிறது தொண்ணூறு வயசுல ஒருத்தருக்கு முதியவராகி வயதா இருக்காங்க, இதெல்லாம் சாதாரண விஷயம். அசாத்தியமான விஷயங்கள் என்பது இளமையில் மரணம், தற்கொலையா இருந்தாலும் சரி, விபத்துகள். ஒரு பொருள் வேலைக்காரன் ஒரு பொருளை எடுத்துட்டு போயிட்டு அது வேற மேட்டர். நம்ம மொத்த பொருளை பெரும் பொருள்களை திருடிட்டு போயிட்டாங்க, இதெல்லாமே அசாத்தியமான விஷயங்கள். அதை பத்தி தான் நாம ஒரு விஷயங்களை நாம உள் வாங்கணும். சோ இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ராகு அப்படிங்கிறது நாம ஏற்கனவே நாம பார்த்தோம். விபத்துக்கான காரக கிரகம் இந்த இடத்துல சவுத் வெஸ்டர்ன் பார்த்தோம். இந்த இடம் தான் மிக முக்கியமான இடங்க. எந்த வீட்டில் எல்லாம் தென்மேற்கு பகுதி திறவுகளாக இருக்கிறதோ, திறவு மூடுதல் இல்லாமல் திறவா இருக்கலாம், அது வந்து பெரிய ஜன்னலா இருக்கலாம், அல்லது மெயின் டோரா இருக்கலாம், அல்லது மெயின் கேட்டா இருக்கலாம், அல்லது வந்து ஓபன் ஸ்பேஸ், அதாவது வந்து வடக்கு கிழக்குல காலி இடம் இல்லாம தென்மேற்குல காலி இடம் இருக்கிறது, இதெல்லாமே திறவு என்று அர்த்தத்தோட நம்ம புரிஞ்சுக்கணும். அப்புறம் ரெண்டாவது பள்ளம், இது இருந்தாலும் சரி, திறவு பள்ளம் இந்த அமைப்புகள் இருந்தாலும், ஓபன் ஆர் பள்ளம் இந்த அமைப்புகள் இருந்தால் இந்த மாதிரியான இடங்களில் விபத்துக்களும் மரணங்களும், அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா மோசமான விளைவுகளை தரும், மோசமான விளைவுகளை தரும் விளைவுகள் இது எல்லாத்தையும் தரக்கூடிய இடம் சவுத் வெஸ்ட் அப்படிங்கறத வச்சுக்கோங்க. இதுக்கு அப்படியே நார்த் வெஸ்ட் போகணும். இந்த திறவு பள்ளம் அப்படிங்கிறது இருக்கணும்னு அர்த்தம். இங்க இருக்க கூடாதுன்னு சொன்ன மாதிரி வடகிழக்குல இருக்கணும்னு அர்த்தம். வடகிழக்குல பள்ளம் ஓப்பன் திறவுகள் இருக்கணும். இது அப்படியே ஆப்போசிட்ல மாறும். சில இடங்கள்ல இங்க ஓப்பனா இருக்கும், சில இடங்கள்ல கிணறு பள்ளங்கள் குழிகள் இந்த மாதிரி இருக்கும். இது வந்து க்ளோஸ்டா இருக்கு, க்ளோஸ்டா இருக்கு. இதுதான் இந்த இடத்துல எப்பவுமே வாஸ்துல நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க. ஒருவேளை நான் சொன்னேன் நிகழ்வு அசாதாரணம் அப்படிங்கிற ரெண்டு விஷயத்தை உங்களுக்கு டிஸ்க்ளோஸ் பண்ணேன். நிகழ்வுங்கிறது சவுத் வெஸ்ட் ஓப்பனா இருக்கு, பாக்கி எல்லாம் பர்ஃபெக்டா இருக்கு வாஸ்து. அப்ப நார்த் ஈஸ்ட் வந்து பர்ஃபெக்டா இருக்கு, சவுத் வெஸ்ட் மட்டும்தான் பர்ஃபெக்டா இல்ல. இந்த இடத்துல நிகழ்வுகள் அடிக்கடி ஸ்கிட் ஆகலாம், ஆனா அது அசாதாரண நிலைக்கு போகாது. ஆனா இதை என்னைக்கு நீங்க க்ளோஸ் பண்றீங்களோ, இப்ப உதாரணத்துக்கு வந்துங்க, மரணம்ங்கிறது என்னன்னா, ஒரு முப்பத்தஞ்சு வயசு ஒரு ஆணோ பெண்ணோ ஒரு கேன்சர்ல அல்லது பிரெயின் கேன்சர்ல டெட் ஆகி மரணம் அடைகிறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அது அசாத்தியமான அசாதாரண விஷயங்கள் அப்படிங்கிறது நம்ம எடுத்துக்கணும். அப்ப இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இதுவும் மோசமா ரோட்ல போய் ஆக்சிடென்ட் ஆகி அப்பவே ஸ்பாட் அவுட் ஆகிறது. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா மத்தவங்களால வெட்டி கொலை செய்யறது. அந்த மரணத்தை வந்து நீண்ட நாள் பேசக்கூடிய அளவுக்கான ஒரு நிலை உருவாகிறது வெறுமனே கிடையாது. நார்த் ஈஸ்டும் பாதிக்கப்பட்டிருந்தால், இங்க திறவுகள் இல்லாம இருக்கிறது, பள்ளங்கள் இல்லாம சமதளத்தை விட உயரமான நிலை, உயரம், மூடுதல், இந்த அமைப்புகள் உருவாகும் போது என்ன ஆகுதுன்னா இரண்டும் பாதிக்கப்படுகிறது. வடகிழக்கும் வடமேற்கும் பாதிக்கப்படுகிறது. சோ இந்த இடத்துல வடகிழக்கும் மூடப்பட்டு தென்மேற்கும் பாதிப்புகள் இருந்து இதுல எது கனெக்ட் ஆயிட்டாலும் சரி, இந்த நார்த் ஈஸ்ட் கனெக்ட் ஆனாலும் சரி, சவுத் ஈஸ்டும் கனெக்ட் ஆகும். சவுத் ஈஸ்ட் எப்படி கனெக்ட் ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்க ஒரு என்ட்ரன்ஸ் இப்படி வருதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு ரோடு குத்து வருது, அல்லது இந்த இடத்துல ஒரு ரோடு குத்து இப்படி வருது அப்படின்னா, இந்த மாதிரி அமைப்பு இருந்து இந்த செயல்பாடு இருந்தால் உறவுகளால் பாதிக்கப்பட்ட தற்கொலை மரணம் அல்லது விபத்துக்களால் அல்லது கொலையால் வரக்கூடிய மரணங்களுக்கு சவுத் ஈஸ்ட், இது விபத்தையும் கொலையையும் குறிக்கும் சவுத் ஈஸ்ட். இது உறவுகளால் மனவெறுத்து, மனவேதனை, இது எல்லாத்தையும் கொடுக்கிறது நார்த் வெஸ்ட் அப்படிங்கிறது நீங்க ஞாபகத்துல வச்சுக்கணும். அப்போ இப்போ நம்ம டீட்டெயில்டா ஒரு விஷயம் உங்களுக்கு புரியும்.